வணக்கம். பொதுவாகவே திமுக ஆட்சி காலத்துல அவங்க ஓட்டு கேட்கும் போது என்ன சொல்லி தேர்தல் பிரச்சாரத்துல கேட்பாங்கன்னா, பாலங்கள் எல்லாம் அதிகமாக அமைக்கப்பட்டது திமுக ஆட்சி காலத்தில் தான் அப்படிம்பாங்க. அது கொஞ்சம் பழைய ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இனி வரக்கூடிய திமுக தலைவர்கள், இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் இனி அடுத்த 10 ஆண்டுகளில் அவங்க சொல்லி ஓட்டு கேட்க போறது என்னவா இருக்கும் அப்படின்னா, பேருந்து நிலையங்கள் எல்லாம் அமைத்தது திமுக தான் அப்படின்னு சொல்லி தான் வாக்கு கேட்பாங்க. ஏன்டா இப்ப இதை தூக்கிட்டு வந்திருக்க நீ அப்படின்னு நீங்க கேட்கலாம். நம்ம பார்த்தோம், கோயம்பேடிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு அந்த பேருந்து நிலையம் மாற்றப்பட்டது. மிகப்பெரிய மக்களிடையே எதிர்ப்பை வந்து அது சம்பாதித்தது. சுமார் ஒரு 392 கோடி செலவுல அந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அடிப்படை வசதிகள் இல்லாமலேயே உடனடியாக மக்களுக்கு அழுத்தம் கொடுத்து இங்கிருந்து அங்க பிரஷர்ல வந்து அவங்க மாத்தினாங்க. அதன் பின்னாடி இருந்த அரசியல் என்ன அப்படிங்கிறது நமக்கு பெருசா தெரியல. ஆனாலும் பொதுமக்கள் கஷ்டப்பட்டாங்க, இப்பவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அரசு தொடர்ந்து அதை முன்னேற்றுவதற்கான சில விஷயங்களையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை நம்ம மறுத்துற முடியாது. அடுத்ததாக திருச்சியில பார்க்கும்போது திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஞ்சப்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு பேருந்து நிலையத்தை மாத்தினாங்க. அது கிட்டத்தட்ட 494 கோடி செலவுல பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீல்ஸ் எல்லாம் ஆட்கள் எல்லாம் வச்சு ப்ரமோட் பண்ணாங்க. அங்கேயுமே வந்து பொதுமக்கள் வந்து அதை விரும்பிதான் அதை ஏற்றுக்கொண்டார்களா, ஏன் இந்த பேருந்து நிலையத்துக்கு என்ன அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. ஆனாலும் காலத்தின் தேவை, அதாவது நகரமயமாக்குதலில் அது தேவைப்பட்டது. பொதுமக்கள் அதையுமே வேற வழி இல்லாமல் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ திண்டிவனத்திலையுமே ஒரு 27 கோடி செலவுல பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. முதல்ல சொன்ன அந்த ரெண்டுத்துக்குமே முத்தமிழறிஞர் கருணாநிதி பெயர்ல தான் அந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. இதையுமே, அதாவது திண்டிவனத்திலையுமே சில நாட்களுக்கு முன்னாடி தான் பேருந்து நிலையம் முதல்வர் அவர்களின் திருக்கையால் காணொலி மூலமாக திறக்கப்பட்டது. 27 கோடி செலவு மதிப்பீட்டுல, அதுவுமே கலைஞர் பெயர்ல தான் இருந்தது. அதற்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் ரோஷம் வந்து அவங்க வந்து இது வந்து கிட்ட பழைய பேருந்து நிலையம் வந்து அம்மையார் இந்திரா காந்தி பேர்ல தான் இருந்திருக்கு, அதே பேர்ல தான் இதுவும் வேணும்னு சொல்லி போராட்டம்லாம் நான் போட்டு வேற வழி இல்லாம திமுகவுமே கொஞ்சம் சமாதானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கலைஞர் பேர் வேண்டான்னு அந்த பேரை எடுத்துட்டு பேரெல்லாம் வச்சுட்டாங்க. கடைசி கட்டத்துல கலைஞர் அவர்களுடைய அந்த பேரை எடுத்துட்டு இந்திரா காந்தி அம்மையார் பேரிலேயே இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது. இப்படி எங்க பார்த்தாலும் இப்போ பேருந்து நிலையமா கட்டி திமுக அரசு திறந்துகிட்டு இருக்கு. செங்கல்பட்டுல இப்ப நேற்றைய தினம் ஒரு வீடியோ பார்த்தா, செங்கல்பட்டுலயுமே மிக விரைவில் ஒரு புதிய பேருந்து நிலையம் வந்து திறக்கப்பட இருக்கிறது. 135 கோடி செலவிட்டுல ஒரு பிரம்மாண்ட பேருந்து நிலையம் அமைய இருக்கிறது. அதனுடைய காட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது அது வந்து முழுமை பெறாமல், அது எந்த கான்ட்ராக்டர்னு தெரியல, அது சரியா வர இல்லாமல் தண்ணீர் நிற்பது போல சிதிலமடைந்திருக்கிறது. சரியா வந்து அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணாம இருக்கு. ஆனாலும் அவசர கதியில், ஏன்னா எலெக்ஷனை முன்னிட்டு அவசர கதியில் திறக்கப்பட இருப்பதாகவும் செய்திகள்லாம் வருது. நம்ம வந்து திமுகவாகவே பேசுறதாவே வச்சுப்போமே, அரசு அதிகாரிகளே, அமைச்சர் பெருமக்களே, நீங்க பண்ற விஷயங்கள் வந்து மக்களுக்கு எதிர்ப்பை சம்பாதிக்காம அங்கங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் அடிக்கலாம் போகலாம், ஆனாலும் நல்ல விஷயமா இருக்கிறதுனால இதை வந்து அரசு அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் இதுக்கு கவனம் கொடுத்து எங்கெங்கெல்லாம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதோ அங்க அடிப்படை வசதிகளை பண்ணி கொடுங்க. இப்ப அந்த திண்டிவனத்துல கூட அங்க மக்கள் கதறுவது என்னவா இருக்கு அப்படின்னா, கடகண்ணியே இல்லை, நாங்க சாப்பிட முடியல, ஒரு இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அதுக்கு தனியா பஸ் சார்ஜ் ஆகுது, புள்ளைங்கெல்லாம் பாருங்க தண்ணி குடிக்கிறதுக்கு கூட அங்க அந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்க கூட இல்லாம இருக்கு. ஏன் இவ்வளவு அவசரத்துல இது போன்ற பேருந்து நிலையங்கள் மாற்றப்படுகிறது அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த செங்கல்பட்டுலையுமே மிக விரைவில் எப்படியும் எலெக்ஷனுக்கு முன்னாடி திறக்க தான் போறாங்க வாக்குக்காக. ஆனாலும் அது முழுமை அடையாமல் இருக்கிறது. பொதுமக்களுடைய எதிர்ப்பை ஏன் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு தான் நம்மளுமே இந்த காணொளி வாயிலாக கேட்கிறோம். இதை பார்க்கக்கூடிய உடன்பிறப்புகள், அரசு அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், பண்ற விஷயம் நல்லா இருக்கும்போது அதை கொஞ்சம் பொறுமையா பண்ணுங்க. மக்களுக்கு உங்களுக்கு கெட்ட பேரை நீங்களே வாங்கி கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வியா இருக்கு.